கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வை நினைவு கூறுபவரின் வெகுமதி அல்லாஹ் அவரை நினைவு கூறுவதுதான். அல்லாஹ் கூறுகிறான், என்னை நினைவில் கொள்ளுங்கள், நான் உங்களை நினைவில் கொள்கிறேன். இரண்டாவது அத்தியாயம் 152வது வசனத்தில் கூறுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுகிறான், என் அடியான் என்னை எப்படி நினைக்கின்றானோ அப்படியே நான் நினைக்கிறேன். அவன் என்னை நினைக்கும் போது நான் அவனுடன் இருக்கிறேன். அவன் என்னை தன்னுள் நினைவு கூர்ந்தால் நான் அவனை என்னுள் நினைவு கூறுகிறேன். அவன் ஒரு கூட்டத்தில் என்னை நினைவு கூர்ந்தால் நான் அவனை ஒரு சிறந்த கூட்டத்தில் நினைவு கூறுகிறேன். அவன் ஒரு முழம் என்னை நெருங்கினால் நான் அவனுக்கு ஒரு முழம் நெருங்குகிறேன். அவன் ஒரு முழம் என்னிடம் நெருங்கினால் நான் அவனுக்கு இரண்டு நீட்டிய கைகளின் தூரத்தை நெருங்குகிறேன். அவன் நடந்து என்னிடம் வந்தால் நான் அவனிடம் ஓடிச் செல்கிறேன். சஹீஹ் புகாரி.